சுபாஷ் வாங்க, welcome. Hi, good afternoon, good afternoon. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மணிகண்டன் ப்ரோ ஹாய் மட்டும் சொன்னீங்க, அதுக்கப்புறம் எந்த கமெண்ட்ஸும் காணும். ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லோருக்கும், குட் ஆஃப்டர்நூன். ரொம்ப நாள் கழிச்சு நாங்களே இன்னைக்கு தான் ஃபேஸ் காட்டி லைவ் போடுறோம். I am fine. Okay, okay, okay. நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். சாப்பிட்டீங்களா? மதியம் லஞ்சு சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு sister. Okay, okay bro, okay. நாங்களும் சாப்பிட்டோம். நாங்கள் காலையில் சாப்பிட்டாச்சு, நான் மதியம் சாப்பிடல. காலை சாப்பாடு ரொம்ப லேட்டாக தான் சாப்பிட்டோமா. எல்லாம் ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டாங்களா, அதனால கொஞ்சம் நல்லா தூங்கிட்டு காலை எல்லாமே லேட்டாக தான் எழுந்திரிக்கிறது. அது லேட்டாக சமைச்சு லேட்டாக தான் சாப்பிட்டோம். காலை சாப்பாடே ஒரு 12 ஓ கிளாக் தான் சாப்பிட்டோம் நாங்கள். நண்பர்கள் அனைவரும் நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பேசுங்க. நேம் சிஸ்டர், என் நேம் வந்து ரேவதி. எங்கள் ஊர் பெரம்பலூர். நீங்கள் என்ன ஊர் சுபாஷ் ப்ரோ? நீங்கள் என்ன ஊர்? திருப்பூருங்களா? Okay, okay, super, super. Okay, okay, okay. என்ன சாப்பாடு? என்ன இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? லைவ் பார்க்குறாங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே பேசுங்க. சாப்பாடு ஸ்பெஷல், சாப்பாடு ஸ்பெஷலா? நாங்களும் சாப்பாடு தான். Okay, okay bro, okay.
சேதுராமன் வாங்க வாங்க. ஹாய் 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 ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ப்ரோ? நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு நாங்கள் ஃபேஸ் கட்டி லைவ் போட்டு. நான் ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி தான் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபேஸ் கட்டி லைவ் போடுறோம் நாங்கள். ஏதோ ஒரு ஃபோட்டோ வச்சு லைவ் போட்டு அப்படியே விட்டுறது. நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சேதுராமன் ப்ரோ?